பாடல் மலைப்பாடல். ஓகே. இலவச அண்ணா சாப்பிட்டாச்சா கோமதிமா கேட்டிருக்கா. உதயா பொங்கி இனிமேல் தான் சாப்பிட வேண்டும். நீங்க சாப்பிட்டீங்களா? செந்தில் கேட்டிருக்காங்க. நான் கவிதை எழுதுபவன் இல்ல, ஆனால் கவிஞன் இல்ல. கல்லுக்குள் ஈரம் அது போல இன்ஜினியருக்குள்ளும் சின்ன சின்ன வார்த்தைகள். சூப்பர் இது மதியண்ணா. ஓ மேகமே மேகமே வந்ததேன், ஓ மேகமே வந்ததேனோ. ஓகேம்மா, சும்மா தான் சொன்னேன் முத்து தங்கம். சரி கிளம்பிடலாமா? யாதும் முறை யாவருக்கு சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க உதயா தங்கம்ண்ணா. உதயாமணி சகோ இனிமேல் வந்தால் சொல்லுங்க, கூகுளில் போடுங்க எஸ்ஆர்எஸ் டிராவல்ஸ் கோயம்புத்தூர் என்று.
ஆமா, இதெல்லாம் சுற்றி பார்க்கலாம்.
கண் கண் கான்ட்ராக்ட் நம்பர், கான்டாக்ட் நம்பர் வரும், அட்ரஸ் வரும் சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே.
அதெல்லாம்
யாதும் முறை யாவருக்கே நான் வணக்கம் சொல்லியிருக்காங்க. அன்பின் இனிய காலை வணக்கம். என் இனிய கார்த்திகை தீபத்திற்கு நாள் நல்வாழ்த்துக்கள். அன்பு அண்ணா மிக்க நன்றி அண்ணா. உங்களுக்கும் தீபத்து நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. இது மாதிரி live ஐ நான் பார்த்ததே இல்லப்பா. ரொம்ப போரிங்கா போயிட்டு இருக்கோம். வெறும் 16 பேரு. நான் செத்த நேரம் தூங்கிட்டேன். செந்தில்குமார் அண்ணே okay, good morning. Okay Nagarajan சகோ நன்றி சொல்லியிருக்காங்க. உதயா தங்கமண்ணா குட் மார்னிங். குட் மார்னிங்மா. அன்பு ஏஜே அன்பழகன் சகோ வணக்கம். கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ஆத்தா என் கமெண்ட் காட்டுதா இல்லையா? வந்து வருதுண்ணா கமெண்ட். தூங்காதீங்கம்மா. தம்பி குட்டி கவிஞனுக்கும் இன்ஜினியருக்கும் இதயம் மனமும் ஒன்று தானே. ஆமா மதி அண்ணா, யார் இல்லைன்னு சொன்னா? ஆமா மதி அண்ணா. என்னாச்சு செல்லம்மா ப்ரோ? செல்லம்மா ப்ரோ இல்லம்மா, அவ வந்து பொண்ணு. Super ma'am. Tea வேணுமா அண்ட் காஃபி வேணுமா? கார்த்திக் கார்த்திக் ராஜன் நேத்து யாரோ சொன்னாங்களே கார்த்திக் ராஜன் நான் வருவேன்னு சொல்லி. நீங்க மணப்பாறையா? என்கிட்ட யாரோ நேத்து சொன்னாங்களே. நீங்க மணப்பாறையா கார்த்திக் ராஜுமா?
ஜெனிஃபர் என்கிற பார்த்திபன் சுகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சித்ராம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? லங்கேஸ்வரன் செந்தில் என்ன சொல்லியிருக்காங்க. செல்லம்மா நான் செல்லம்மாங்கிறது ஒரு பொம்பளை பிள்ளை பாவா. நான் சாப்பிட்டேன் செந்தில் சகோ. ஏன் கமெண்ட் படிக்கல? அதான் படிச்சிட்டேன் நான். நீங்க ஒரு கமெண்ட் கொடுத்தீங்களா, படிச்சிட்டேன்னா. செல்லம்மா கார்த்திகை ராஜா சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஓகே கன்னிமா, லைக் போட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மதியண்ணா. நானும் கிளம்புறேன் மதியண்ணா. நான் என்னோட வீடியோஸ்லாம் வந்துட்டு நான் 3:30 மணிலேருந்து ஃபுல்லாக, அதாவது 3:30 மணி, 4 மணி, 5 மணி அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து வீடியோ போடலான்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் தொடர்ந்து ஒரு 5-6 வீடியோவை. அதனால் 3 மணிலேருந்தே என்னோட வீடியோஸ் பாருங்க, சரியா? 3 மணிலேருந்து 8:45 வரை, 8:45 வரையும் 9 மணி வரையும் என்னோட வீடியோஸ் ஏதாவது வந்துட்டே இருக்கும். செல்லம்மா கார்த்திக் ராஜன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஓகே ஹனிமா, லைக் போட்டேன். மிக்க சந்தோஷம் அண்ணா. குணசேகரன் சகோ வரல. ஆமா கேஎஸ்மா மலர் ஓகே. வாங்க பாத்திமா வணக்கம். செந்தில் அண்ணா, இப்போ எதுக்கு உங்க முஞ்சில தக்காளி சட்னி? இல்லை படிக்கவில்லை கமெண்ட். நீங்க அந்த இது அந்த பேராகிராஃப் தானே நான் படிச்சுட்டேன்னா. ஓகேம்மா, பார்த்து வேலை பாருங்க, உடம்ப பார்த்துக்கோங்கம்மா. சேரி தங்க உள்ள முகம் நல்லா இருக்கேன் சாமி. அது தெரியும் கண்ணிமா, செல்லம்மா யாருன்னு அது தெரியும் கண்ணிமா. சரிண்ணா சரிண்ணா. என்னப்பா காலையில தக்காளி சட்னியா?